இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க. மீண்டும் உங்களை POWER OF GOD வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் ஒரு புனிதரை பற்றி பேச போகிறேன். இன்றைய புனிதர்களில் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி புனித சார்ல்ஸ் பொரோமியோ மிக அற்புதமான ஒரு புனிதர். அதாவது 16வது நூற்றாண்டில் திருச்சபையின் மங்காத மாணிக்கமாக திகழ்ந்தவர். எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு எளிமையிலும் தாழ்மையிலும் மறையுரை ஆற்றுவதில் சிறந்த வல்லமை உள்ளவருமாக திகழ்கிறார். இந்த அதாவது புனித சார்ல்ஸ் பொரோமியோ இந்த புனிதர் தனது 27வது வயதிலிருந்து 46வது அகவையை முடிக்கிறதுக்கு முன்னாடியே மிலான் நகரினுடைய ஆயராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சாதாரணமாக வாழவில்லை. எல்லா ஆயர்களுக்கும் குருக்களுக்கும் ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறார். அதுதான் மிக முக்கியம். இந்த சார்ல்ஸ் என்ன செய்கிறாரு? தன் 45வது வயதில் தான் காலமாகிறார். இந்த 46வது வயதில் இறக்கிறார். இந்த 46வது வயதில் இறந்த இவரை திருத்தந்தை 23வது யோவான் ஆயர்களுக்கு ஆசிரியர் என்று அழைக்கத்தாங்க. ஆயர்களுக்கெல்லாம் ஆசிரியர் என்று அழைக்கிறார். இந்த ஆசிரியர் குருக்களுக்கும் ஆயர்களுக்கும் தந்த சில பொன்மொழிகளை உங்களிடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆகவே நீங்கள் இந்த புனிதரை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் ஒன்று சொல்லுகிறார், உனது மறையுரையை கேட்டவர்கள் முகத்தை சுளிக்காதிருக்க பார்த்துக்கொள், ஏனெனில் இதற்கு முன் அதே முறையில் உனது மறையுரையை கேட்டவர்கள் அதற்கும், அதாவது மறையுரைக்கும் உன் வாழ்வுக்கும் தொடர்பு இல்லை என்று உன்னை கண் காண உன்னை கவனிக்காதிருக்கட்டும் சொல்றாங்க. பேசுவது மறையுரையாற்றுவது என்பது எளிது, ஆனால் அந்த மறையுரையை நீ உன் வாழ்வாக்கு, அதுதான் மிக தேவை என்று சொல்கிறார். சில நேரங்களில் எனக்கு மைக்கு கிடைச்சிச்சுன்னு நம்ம பேசுறது பெரிதல்ல, முகம் சுளிக்காத வண்ணம் உன்னுடைய மறையுரைகளை தெளிவுபடுத்துன்னு சொல்றார். மறையுரையை தெளிவுபடுத்தியதை நீ வாழ்வாக்குன்னு சொல்றாரு. அதுதான் சிறந்த மறையுரை. அதற்கு நான் ஒரு புனிதரை முன்னிறுத்த விரும்புகிறேன். புனித அசிசியார். அவர் ஒரு சகோதரர் தான்.
தன் சகோதர தோழ சகோதரர்களை அழைத்து கொண்டு வாருங்கள், நற்செய்தியை அறிவிப்போம் என்று சொல்லி தெருவில் போகின்ற பொழுது மணியை மட்டும் அடித்துக் கொண்டே செல்கிறார். நீங்க எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். மணி அடித்துக் கொண்டே செல்லுகிறார். சென்று விட்டு தெருவினுடைய இறுதி எல்லை முடித்து திரும்பியும் அதே போல் வந்து விடுகிறார்கள். அப்போது எதுவுமே பேசவில்லை. அப்போது உடன் வந்த சகோதரர் கேட்கிறார், நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்று அழைத்து சென்றீர்களே, ஒண்ணுமே நம்ம இயேசு பற்றி போதிக்கலன்னு. நீங்கள் சென்றதுதான் போதனை என்றார். நீங்கள் தெருவில் நடந்து சென்றதுதான் போதனை. ஆகவே வாழ்வுதான் போதனையை உள்ள அவர் சொன்ன வார்த்தையை வாழ்வாக்குவதுதான் போதனை என்பதை முதல் பொன்மொழியாக பதிவு செய்கிறார். இரண்டாவது ஒரு பொன்மொழி மிக அற்புதமானது. ஜெபத்தில் ஈடுபடுகிறாய், 1000 பராக்குகளுக்கு இடமளிக்கின்றாய், ஆனால் கடவுள் மட்டில் உள்ள கவனம் நீங்குகிறது. அதனால் ஜெபம் தொடங்கிய முடியும் வரை மனதை ஒருமுகப்படுத்த என்ன முயற்சி எடுத்துக்கொண்டாய்? கவனத்துடன் ஜெபிக்க என்ன ஆயத்தம் செய்தான் கேட்கிறார். நான் ஒரு ஆலயத்திற்கு பிரசங்கத்திற்காக சென்றேன். கோயிலில் பின்பக்கம் உட்கார்ந்திருந்தேன். ரொம்ப அமைதியாக அப்படியே உட்கார்ந்திருந்தேன். வந்தவங்க உடனே அந்த திருவிழா சமயம் பார்த்தீங்களா, கோயிலுக்குள்ளேயே அங்கே ஆண்டவர் நற்கருணையில் ஆண்டவர் இருக்கிறார் என்பது யாருக்கும் ஒரு கிடையாது. அங்கே பேசுறது, இங்கே பேசுறது, இங்கே விளையாடுறது இருக்குது. ஆனால் இவர் என்ன சொல்லுகிறார்? நீ ஜெபத்தில் ஈடுபடுகிறாய் என்றால் 1000 பராக்குகளுக்கு இடம் கொடுக்காதே, அது அது பாட்டுக்கு நடக்கட்டும். ஆனா நான் உட்கார்ந்துருக்கல, எனக்கும் கடவுளுக்குள்ள உறவை மட்டும்தான் பார்க்கணும்னு சொல்றார். உன்னுடைய மனதை ஒருமுகப்படுத்து, அதுதான் சிறந்த ஜெபம், அதுதான் ஜெபிக்க உனக்கு ஆதாயத்தை தரும் என்று சொல்லுகிறார். பாருங்க, எந்த அளவுக்கு அவர் இறைவனோடு இணைந்த ஜெபித்த நிலையில் இருந்தால் இந்த பொன்மொழிகளை நமக்கு தருவார். மூன்றாவது ஒரு பொன்மொழியை அவர் சொல்லுகிறார். ஆன்ம ஈடேற்ற அலுவலில் முதல் முதலாக உனது ஆன்மாவின் மீது அக்கறையற்றவனாயிராதே, உனது ஆன்மாவை தவிர்க்க விட்டுவிட்டு பிற ஆன்மாக்களின் மீது அக்கறை கொள்ளாதே என்று சொல்லுகிறார். இதுதான் மிக முக்கியம். முதலில் நான் எனது ஆன்மாவை குறித்து அக்கறை உள்ளவனாய் இருக்கின்ற பொழுது பிறர் ஆன்மாக்களின் மீது நான் அக்கறை கொள்ள முடியும். என்னுடைய ஆன்மாவை குறித்து குறைவும், என்னுடைய ஆன்மாவில் குற்றமும், என்னுடைய ஆன்மாவில் தண்டனைக்குரிய செயலில் வைத்துக்கொண்டு பிற ஆன்மாக்களை மீட்பது என்பது எளிதல்ல. ஆகவே இவர் எத்துணை சுவைத்திருந்தால் ஆன்மாக்களை இறைவனிடத்தில் எடுத்துச் சொல்வதற்கு முதலில் உன் ஆன்மாவை செம்மைப்படுத்து என்று, அக்கறை உள்ளவனாய் இரு என்று சொல்லுகிறார் என்பதை மிக அற்புதமாக அவருடைய பொன்மொழியின் வழியாக நாம் கேட்க முடியும்.
மூன்றாவது முடித்து விட்டோம். நான்காவது ஒரு காரியத்தை தூய சார்ல்ஸ் பொரோமியோ சொல்வதை கேட்போம். சகோதரர்களே, அருள் சாதனங்களை நிறைவேற்றும் போது அவற்றில் நடைபெறுகின்ற புனித செயல்கள் என்ன என்னவென்று பக்தியுடன் உணர்ந்து செய்யுங்கள். நீங்கள் ஆன்மாக்களின் மீது பொறுப்பு உள்ளவர்கள். அவர்கள் அனைவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் என்பதை சிந்தனையில் நிறுத்துங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு திருவழிபாடுகள் மாறிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. காலத்தின் மாற்றத்திற்கு ஏற்றபடி கொண்டாட்டங்களாய் மாறுகிறது. ஆனால் அதன் உள்ளார்ந்த அர்த்தம் என்ன என்பதை சிந்தித்து உங்களுடைய திருவிழாக்களை கொண்டாடுங்கள் என்று மிக அற்புதமாக சொல்லுகிறார். திருவருள் சாதனங்களை கொண்டாடுங்கள் என்று சொல்லுகிறார். நிறைய பேருக்கு ஒவ்வொரு திருவருள் சாதனத்தில் பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு செயல்களையும் புரிந்து கொள்ள நிலையில் இல்லை. புரிந்து கொள்ள வேண்டும். அதை மிக அற்புதமாக பதிவு செய்கிறார். பிரியமானவர்களே, இவர் ஆயர்களின் ஆசிரியர், மிக உன்னதமான புனிதர். இந்த புனிதரை பெயரை தாங்கியிருக்கிறதுக்காக ஜெபிப்போம். இந்த புனிதர் ஏற்படுத்திய சபைக்காக ஜெபிப்போம். இந்த புனிதரை போல நாமும் இறைவன் மீது உறவு கொள்ள, அக்கறை உள்ள ஆன்மாக்களை சேர்க்க நாம் அனைவரும் சிந்தனை ஒன்றுமித்து ஜெபிக்க, இறைவனை குறித்து இறை வார்த்தையில் மட்டும் சொல்லுவதில் அல்ல, அதை வாழ்வாக்க கற்றுத்தருகின்ற நல்ல புனிதரை பின்பற்றி வாழ்வோம். அவர் சென்ற வழியில் நாமும் சென்று இயேசுவின் உகந்த சீடனாய் வாழ்வோம். ஆமென்.